பொதுவாக வந்து இன்விடேஷன் அது மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சாலே போதும், மீதி எல்லாம் லீடர்ஸ் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ நான் ரொம்ப ஸ்டார்டிங்ல பண்ணக்கூடிய வேலை வந்து இன்விடேஷன் தான். ஸோ இதுல நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்றோம், அது பார்த்த உடனே எந்த இடத்துல வேணாலும் இன்வைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது ஒரு தவறு. ரெண்டாவது வந்து எனக்கு ஐடி தேவை, எனக்கு டார்கெட் அப்படின்ற மாதிரி நம்ம இன்வைட் பண்ணியிருப்போம். யார் அவங்க என்ன ஏதுன்னே தெரியாம அவங்க இன்வைட் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இன்விடேஷன்ல நம்ம பண்ண தவறுகள். ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சி கெஞ்சி இன்வைட் பண்ணியிருப்போம். எனக்காக ஒரு ஐடி போடுங்க, எனக்காக இந்த ப்ராடக்ட் வாங்குங்க, எனக்காக இந்த பிளான் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த தவறு பண்ணியிருப்போம். ஹைப் கொடுத்து இன்வைட் பண்றது, கோடி கோடியா சம்பாதிக்கலாம், ஜாயின் பண்ணா போது மட்டும் லைஃபை டோட்டலாவே மாத்திக்கலாம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் உங்க லைஃபை டோட்டலா மாத்திரும் அப்படின்றது.
நாங்கள் ஒரு புது கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம் சார். இல்லை நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் போட்டால் போதும் சார். நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம் சார்.
நம்ம இந்த மாதிரி சொல்லி Invite பண்ணியிருக்கோம். யாரு இந்த மாதிரி நமக்கு தெரியும் இது இருக்கு, நம்ம தேவையில்லாம ஜாஸ்தி சொல்றோம் அப்படின்னு ஒரு தேவை இருக்கும். ரெண்டாவது இதுல சூப்பர் பாயிண்ட் என்ன தெரியுமா? நல்லதெல்லாம் நம்ம சொல்லுவோம், அது அப்படி இருக்குது இப்படி இருக்குது. கெட்டதெல்லாம் அவனே நினைச்சுக்கிடுவான். அவன் கெட்டதை என்ன நினைச்சுக்கிடுவான்னா இல்லாதெல்லாம் நினைச்சுக்கிடுவான். ஏன்னா கெட்டதை நம்ம சொல்ல மாட்டோம், கரெக்டா? இந்த மாதிரி இருக்கா? அதாவது Invite பண்ணும்போது நம்ம நல்லது மட்டுமே சொல்லக்கூடாது, அதுல உள்ள கெட்டதை லைட்டா சொல்லணும். ஏன் கெட்டதை சொல்லணும் அப்படின்னா, கெட்டதை நம்ம சொல்லணும்னா அவனே எடுத்துக்கிடுவான். ஓ இது ஆள் பிடிக்கிற வேலையா, ஓ இது வந்து இந்த வேலையா அந்த வேலையா.
வந்து எப்படியாவது உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி எதையாவது சொல்லி ஐடி போடுறது. அப்புறம் அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு இது அவங்க சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே போயிடுவாங்க. நம்பிக்கை இல்லாம போயிடும், அவங்க கனவு இல்லாம போயிடும். நெக்ஸ்ட் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை யாரையும் அவங்க யாரையும் ஜாயின் பண்ணி விட மாட்டாங்க. என்ன அப்படின்னா நம்ம இப்போ இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம சொல்றப்ப வந்து அவங்க உள்ளார வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்றத அவங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். உள்ளார வந்ததுக்கு இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், அந்த பிளான்ஸ் கொண்டு வரப்ப இவ்வளோ பிவிக்கு பண்ணணும், ஒவ்வொரு மாசமும் குவாலிஃபை பண்றதுக்கு சேல்ஸ் நம்மளுக்கு கீழே நடக்கணும் அப்படின்ற பாயிண்ட் வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த இடத்துலையும் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். ஒவ்வொரு மாசமும் அவங்க ரீபர்ச்சேஸ் பண்ணணும், ஒவ்வொரு மாசமும் அவங்க பிஸ்னஸ் பண்ணணுன்ற பாயிண்ட் அவங்களுக்கு சொல்லணும். ஸோ இது சொல்லாம உள்ளார வந்து அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் வந்து பிஸ்னஸ் பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து டிராவல் பண்ணவங்க இருப்பாங்க, தெரிஞ்சு அதை வேல்யூ தெரிஞ்சவங்க. சில பேர் ஆஹா இது இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த இடத்துலயே அவங்க வெளில போயிடுவாங்க. பொய் சொல்லி Invite பண்றது, என்னென்ன பொய் சொல்ல இருக்கோம் அப்படின்றத நம்ம நினைச்சுக்கலாம். ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இப்போ நம்ம என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். அடுத்தது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பவர் தெரியாம Invite பண்றது. ஸோ இந்த இந்த பாயிண்ட்டுக்கு வந்து மாஸ்டர் சொல்லியிருப்பாங்க, நம்ம எந்த இடத்துலயாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோட பவரை சொல்றோமா? So only income, life changing, இந்த கடன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தான் சொல்லுவோம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோட ரியலான பவர் ஸோ மக்களோட அந்த ஸ்ட்ரென்த்து, ஸோ மக்களோட பழகுறது, நெட்வொர்க்கிங் விஷயங்களை நம்ம எங்கேயாவது சொல்லி இன்வைட் பண்ணியிருக்கோமா?
நிறைய லீடர்ஸு, நம்ம நிறைய நம்ம எம்எம்ஜி ஸ்டூடெண்ட்ஸ் கூட பல வருஷங்கள் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் முடிக்கும் போது எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த எம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பவர் பத்தி சொல்ல மாட்டாங்க. அப்படி பண்ணும், இந்த ப்ராடக்ட் இப்படி பண்ணும், அதை செஞ்சிருக்கு, இதை செஞ்சிருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பாவியார் நெட் மார்க்கெட்டிங் பவரை சொல்லுங்கப்பா. இது என்ன பிஸ்னஸ்? இது நம்ம கடை வைக்கிற பிஸ்னஸா? இது இது கடை வைக்கிற பிஸ்னஸா இல்லாட்டா ஆள் சேர்க்கிற பிஸ்னஸ்? என்ன பிஸ்னஸ்? இதோட பவர் சொல்லுங்க. பதினேழு லட்சம் இருபது லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்களா இப்போ? அவங்களாம் எப்படி வந்தாங்க? இந்த பிஸ்னஸோட பவர், இந்த நெட் மார்க்கெட்டிங்கோட பவர் இதை சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். இதை வந்து அவங்க அவங்க செஷன்ல மக்கள்கிட்ட சொல்லும் போது இந்த பாயிண்ட் சொல்ல மாட்டேன். ப்ராடக்ட் பத்தி, ஹெல்த்தை பத்தி, அதை பத்தி எல்லாம் சொல்லிங்களே தவிர நெட்வொர்க்கோட பவர் என்ன, இது எவ்வளோ பெரிய வாழ்க்கை மாற்றும், ஃபியூச்சர்ல எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கும், பேசிவ் இன்கம் எப்படி கிரியேட் பண்ணும், நம்ம நினைச்ச வாழ்க்கை எப்படி வாழ முடியும், ஹெல்த் வெல்த் எப்படி கிரியேட் பண்ணும். நாளைக்கு நம்ம டீம்ல மட்டும் போய் ஹாய் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே போதும், எல்லாம் பின்னாடி ஒரு பெரிய செட்டப் உருவாக்கி நிற்கும். அதை இன்னைக்கு இவன் இவன் சொன்ன மாதிரி நீ லக்கி, உனக்கு என்ன, நீ பைக் வச்சிருக்க, நீ கார் வச்சிருக்க, உனக்கு என்ன அப்படிங்க. லக்கியாடா வரும், சும்மா வந்துச்சு லக்கி. நாற்பத்தஞ்சு வருஷம் நாயா உழைச்சிருக்கு, லக்கி எப்படி வரும்? அப்படி நீங்க அந்த பிசினஸோட பவர், இந்த பஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிறகு வந்துட்டு நமக்கு அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நெட் மார்க்கெட்டிங் பவர் நம்ம சொல்றோம். எஸ், ஒவ்வொருத்தட்டையும் மறந்துடாதீங்க. நாலு பேர்கிட்ட சொல்லிங்கன்னா ஒருத்தட்ட ஞாபகம் இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, ஒவ்வொருத்தட்ட சொல்லுங்க. இந்த ஒண்ணு தான் அவங்கள திருப்பி போடும். இந்த ஒண்ணு தான் நிறைய பேர் வந்து நெட் மார்க்கெட்டிங் விட்டு போகாம வைக்கும். திரும்ப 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 அவங்க நெட் மார்க்கெட்டிங் வர்றதுக்கு காரணமே இந்த ஒண்ணு தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நல்லா இருக்கலாம். நம்ம
நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல சம்பாதிக்கல அப்படின்னாலும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னால கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நம்ம வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாலே மட்டும் போதும். ஸோ அது மூலியமா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நம்மளுக்கு தெரியும் அந்த பவர். இப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலியமா தான் நம்மளுக்கு எம்எம்ஜி கிடைச்சிருக்கும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலியமா தான் நம்மளுக்கு கோல்டு இருக்குன்றது தெரியும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலியமா தான் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும், வெல்த் கிரியேஷன். ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ பாயிண்ட்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நீங்க பிஸ்னஸ்லாம் பண்ணாம இந்த நெட்வொர்க் மார்க்கெட் டிராவல் பண்ணாலே இவ்வளவு விஷயங்கள் கிடைக்கும்ன்றத அந்த வேல்யூவையும் நம்ம சொல்லணும் அப்படின்றது.
இன்னைக்கு இருக்கிற நிறைய நீங்க பெரிய பெரிய லீடர்ஸ், பெரிய பெரிய மோட்டிவேஷனல், பெரிய பெரிய பிசினஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சரி, அவங்க நெட் மார்க்கெட்டிங் பண்ணலை. ஆனா அவங்களுக்கு இந்த தாட்ஸ் வந்தது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்கை பார்த்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இருபது மில்லியன் வியூஸ் இருக்கு. சந்தீப் மகேஸ்வரி சொல்லிட்டு ஹிந்தியில இருக்காங்க. இருபது மில்லியன் வியூஸ். அவங்க லட்சக்கணக்கான ட்ரைனிங் நடத்துவாங்க, ஃப்ரீயா நடத்துவாங்க. யூடியூப்ல இருந்து பைசா வாங்குறது கிடையாது, இதுல இருந்து பைசா கிடையாது. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாதனை பண்ணி கோடிக்கணக்கான மக்கள் அவங்கள ஃபாலோ பண்றாங்க. அவர் சொல்ற ஒரு வார்த்தை, நான் இவ்வளோ பெரிய விஷயம் ஆறதுக்கு காரணம் என்னை ஒரே ஒரு தடவை நெட் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் கூப்பிட்டு போனாங்க.
அப்பதான் என் மண்டே ஓப்பன் ஆச்சு. ஓ, இதுல இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ண முடியுமா, இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா, ஒரு மனுஷனால இப்படிலாம் ஆக முடியுமா அப்படின்னு என் மைண்டை ஓப்பன் பண்ணது நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்த மாதிரி பல லீடர்ஸ் இருக்காங்க, அவங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணல, ஆனா மண்டே ஓப்பன் பண்ணது அங்க இருந்தான். எனக்கு என் மண்டே ஓப்பன் பண்ணது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மீட்டிங் தான். என்னடா இவ்வளவு சம்பாதிக்காங்க, இவ்வளவு பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா அதுல நம்ம போல, வேற வகையில நம்ம போனோம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஓப்பனிங்க்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சப்போர்ட்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் நம்ம டீம் மெம்பர்ஸை வந்து இந்த மாதிரி டக்குன்னு கொண்டு வந்து டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ புதுசா வரவங்க, புதுசா அந்த மெச்சூரிட்டி இல்லாதவங்க, இந்த மாதிரி எம்எம்ஜி மாதிரி சிஸ்டம்ல படிக்காதவங்களுக்கு ஸோ அங்கேயும் சம்பாதிக்கலாமான்னு டைவர்ட் ஆகி இது இதை விட்டுட்டு டோட்டலா அங்கே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போய் போய் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அதுக்கப்புறம் திரும்பி பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எஸ்.